அரை கிலோ வெல்லம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் பணியாரம் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து 1/4 கிலோ வெல்லம் எடுத்துருக்கோம். இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம்.
ஊற்று, தண்ணி ஊற்று.
தண்ணி சேர்த்து வந்து இதை சுட வச்சுக்கலாம். அப்போ தான் வெல்லம்லாம் நல்லா கரையும். கரைஞ்சதும் வந்து வடிகட்டிக்கலாம்.
ம்.
வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். ராகி மாவு வந்து 1/2 கிலோ போட்டிருக்கோம். இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லம் தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு கேக் தான் செய்ய போறோம்.
கொஞ்சம் கொஞ்சமாக வெல்லம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கலாம், கெட்டி ஆகிற அளவுக்கு.
பால்.
கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா இந்த மாதிரி கெட்டியாக கலரிக்கலாம். சூடு ஆறுனதும் இந்த மாதிரி கையை போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
சூப்பரா செஞ்சு வச்சிருக்காங்க, நல்லா இருக்கு.
அப்போ தான் வந்து மாவு நைஸாக இருக்கும். மாவு வந்து நல்லா பிசைஞ்சாச்சு. பணியாரம் மாவு ரெடி. இப்போ இதை வந்து எண்ணெயில் தட்டி போடலாம். மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. இப்போ சின்ன சின்னதாக உருட்டி இந்த மாதிரி ப்ரெஸ்ஸில் வச்சு அமுக்கிக்கலாம்.
ம்.
இந்த மாதிரி வந்து ப்ரெஸ்ஸில் வச்சு அமுக்கிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதை எண்ணெயில் போடணும். ப்ரெஸ்ஸில் வந்து அமுக்குனதை வந்து எண்ணெய் நல்லா காஞ்சதும் எண்ணெய் பணியாரம் வந்து போட்டதும் இந்த மாதிரி எண்ணெயை மேலே ஏற்றி விட்டால் நல்லா எழும்பி வரும். இப்போ இதை வந்து இன்னொரு சைடு திருப்பிக்கலாம். இப்போ ரெண்டு பக்கமும் வெந்துருச்சு. இதை எடுத்துடலாம். நம்ம ரெடி பண்ண மாவு எல்லாத்தையும் இந்த மாதிரி அமுக்கி வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்மளோட ஹெல்த்தியான குழந்தைங்களுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ராகி பணியாரம் ரெடி.